அஸ்ஸலாமு அலைக்கும். ஏதோ ஒரு பொரியல், ஏதோ ஒரு அவியல். எபிசோட் பத்தில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது முருங்கைப்பூ பொரியல் தான் பார்க்க போகிறோம். முருங்கைப்பூ எடுத்து க்ளீன் பண்ணி கழுவிட்டு வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். கொஞ்ச நேரம் வதங்கின பிறகு அதிலேயே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதையும் கட் பண்ணி இதில் சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம். முருங்கைப்பூ உடம்புக்கு ரொம்ப நல்லது. விட்டமின் ஏ இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்திக்கு நல்லது. மனசோர்வு, உடல் சோர்வு இது அடிக்கடி சாப்பிட்டா காணாமல் போயிடும். ஸோ சாப்பாட்டில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைப்பூவை எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வேகிறதுக்கு வேணுங்கிற அளவு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். வெந்து வரட்டும். முருங்கைப்பூ வந்து லைட்டாக கசப்பு தன்மை இருக்கும். இப்போ தேங்காய் பூ போட்டு பொரியலாக பண்ணி கொடுக்கும்போது பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வெந்துருச்சு. இப்போ வேணுங்கிற அளவு தேங்காய் பூ போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டு இறக்கிடலாம். சூப்பரான முருங்கைப்பூ பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.